ஃபதூகு பிமா நசீத்தும், நீங்கள் அத்துணை நபர்களும் சுவைத்து கொண்டே இருங்கள். பிமா நசீத்தும், நீங்கள் மறந்துவிட்ட ஒன்றிற்காக வேண்டி. லிகா யோமிக்கும் ஹாதா, இன்றைய நாளை, இந்த மறுமை நாளை நாம் சந்திப்போம், கட்டாயமாக சந்திப்போம் என்று நாம் உங்களுக்கு அறிவிப்பு செய்திருந்தோம். அதனை ஆணித்தரமாக கூறியிருந்தோம். அப்படி ஆணித்தரமாக கூறியிருந்த கூறியிருந்த அந்த மறுமை நாளை மறந்துவிட்ட இந்த நாளை நீங்கள் மறந்துவிட்ட ஒன்றிற்காக வேண்டி ஃபதூகு, நீங்கள் என்ன செய்யுங்கள், சுவையுங்கள், நரகத்தினுடைய அத்தனை நிலைகளையும் சுவையுங்கள் என்பதாக சொல்வார். இன்னா நசீனாக்கும் ஃபதூகு அஸாபல் ஹுல்தி பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் எப்படி இன்றைய நாளை சந்திப்பதை மறந்து விட்டீர்களோ அதுபோன்று இன்றைய நாளில் உங்களை நான் மறந்து விட்டேன். அதனால் பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் என்ன அமல்கள் செய்தீர்களோ அந்த அமலுக்கு கூலியாக இந்த நரகத்தை நரகத்தினுடைய நிலையை நீங்கள் சுவைத்துக் கொள்ளுங்கள், அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்பதாக நரகவாசிகளை பார்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையில் குறிப்பிடுவான் என்பதனை இந்த துன்யாவில் நமக்கு உபதேசம் செய்கின்றான் ரப்பல் ஆலமீன். இப்ப நாம நம்முடைய ஈமானையும் அமலையும் பாதுகாக்கணும். பாதுகாப்பதற்காக வேண்டி அவ்வப்போது பல நிலைப்பாடுகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வரலாறுகளாக நமக்கு நினைவுபடுத்துகிறான். இந்த ஸ்பாட், அதாவது நிகழ்காலத்திலையும் நமக்கு பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறான். சமீபத்தில் பார்த்துருக்கலாம் நீங்கள், இப்போவும் லைவ்ல தான் இருக்குது. அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தினுடைய கலிஃபோர்னியா மாகாணத்தம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தில் கடந்த சரியாக சொல்லணும்னா ஏழாம் தேதி பிடிக்க ஆரம்பிக்கப்பட்ட அந்த தீயினுடைய ஜுவாலை இன்று வரையிலும் என்ன செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது, எரிந்து கொண்டே இருக்கிறது. அந்த தீயானது அமெரிக்க மாகாண உலகத்தினுடைய தரமான அறிவாளிகள், தரமான மெட்டீரியல்ஸ் எல்லாமே உருவாகப்படக்கூடிய இடம். அதே போன்று உலகத்தினுடைய எல்லா நாடுகளிலும் முதலீடுகள் செய்யக்கூடிய பெரும் பெரும் பணக்காரர்கள், செல்வந்தர்கள் எல்லாருமே பெரும்பாலும் அங்கதான் இருக்கிறாங்க. அதாவது இன்னும் சொல்ல போனா கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது நாடுகள்ல இருந்து இருநூத்தி இருபது மொழிகள் பேசக்கூடிய அத்தனை ஒவ்வொரு நாட்டினுடைய பொருளாதார நிபுணர்கள், அத்தனை நபர்கள் என்ன செய்கிறாங்க, அங்கதான் இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த பெருநகரில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெரும் ஒரு சோதனையை கொடுத்து கொண்டிருக்கிறான். எரிஞ்சுக்கிட்டு பயங்கரமான எரிப்பு. நாம் நினைக்கிற தீயெல்லாம் இல்லை, நாம் நினைக்கிற நெருப்பை போன்ற அல்ல, பயங்கரமான ஒரு நெருப்பினுடைய ஜுவாலைகள், கட்டடங்கள், இருபது மாடி நாற்பது மாடி கட்டடங்கள், அந்த அதாவது அந்த கட்டடத்துல என்ன இருக்கும், அந்த கட்டடங்கள் முழுவதுமாக எரியக்கூடிய காட்சியை வலைதளங்களில் நாம் பார்க்க முடிகிறது. எத்தனையோ நபர்கள் வீடுகளை இழந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார். சொல்லப்படுது கிட்டத்தட்ட நாலு புள்ளி அஞ்சு லட்சம் கோடிக்கு உண்டான ப்ராப்பர்ட்டிஸ் கம்ப்ளீட்டடாக வாஷ் அவுட். நாலு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி. நாம் நினைக்கிற மாதிரி ஒரு லட்சம் ரெண்டு லட்சமோ ஒரு கோடி ரெண்டு கோடி நூறு கோடி ஆயிரம் கோடி இல்லை, நாலு லட்சம் கோடிக்கு உண்டான ப்ராப்பர்ட்டிஸ் என்ன செய்யப்பட்டிருக்கு, முழுவதுமாக அழிக்கப்பட்டிருக்கிற. இன்னும் இதுக்கு மேலேயும் என்ன செய்யலாம், தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கிறாங்க. அவன் நினைக்கிற மாதிரி அங்கே அந்த எந்த ஃபயர் சர்வீஸினால என்ன செய்ய முடியல, அதை அந்த அந்த ஃபயரிங்கை வந்து என்ன செய்ய முடியல, நிப்பாட்டவே முடியல. இந்த ஃபயரிங்கினுடைய நிலைப்பாடை நிப்பாட்டவே முடியல. கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் வேகத்திற்கு மேலாக காற்று, நாம் நினைக்கும் மாதிரி காற்று அல்ல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆது கூட்டத்தாருக்கு எப்படி காற்றின் மூலமாக நாம் அழிவை கொடுத்தோம் என்பதாக சொல்லுகிறான். ஒரு காற்று எப்பேற்பட்ட அழிவை கொடுக்கும் அப்படின்றத அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில் என்ன செய்கிறான், நமக்கு நினைவுபடுத்துகிறான். இரவு இரவு இரவிலிருந்து பகல் விடுவதற்குள்ளாகவே அது ஒரு மாகாணம், அது ஒரு ஊர், இருந்த இடமே அடையாளமே தெரியாத அளவிற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செஞ்சான், மாற்றி அமைத்தார், வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, உன்னுடைய இறைவன் ஹக்கான இறைவனாக இருந்தால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட உங்க இறைவன் ஹக்கான இறைவனாக இருந்தால் அவன் எப்பேற்பட்ட தண்டனைவனாக கொடுக்கட்டும். வெளிப்படையான பேச்சுக்கள், வெளிப்படையான பேச்சுக்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு நேரம் வரையிலும் என்ன செய்வான், ஒரு காலதாமதத்தை வச்சு கொண்டே இருப்பான். அந்த நேரம் கடந்து விட்டது என்று சொன்னால் அவனுடைய அத்தாட்சியை என்ன செய்ய என்ன செய்துதான் ஆக வேண்டும், கட்டாயமாக இந்த உலகத்திலே காண்பித்தே தீர வேண்டும் என்பதாக ஆது கூட்டத்தார்களுக்கு காற்றின் மூலமாக நாம் அழிவை கொடுத்தோம், அவர்களை அழித்து விட்டோம் என்பதாக ரப்பல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இது ஒரு சிந்தனை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சமூகத்திற்கு எப்படி அழிவை கொடுப்பான் என்பதற்கு ஒரு இபரத் படிப்பினை. என்ன காரணம் என்று சொன்னால், ஈமான், அல்லாஹுவை அல்லாஹுவை புரிந்து கொள்ளாதவர்கள், அல்லாஹுவின் மீது ஆணித்தரமான நம்பிக்கை இல்லாதவர்கள், தனக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்களில் ஆழமாக நம்பிக்கை வைத்துக் கொண்டிருந்தவர்கள், அகங்கார நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மக்கள், அந்த மக்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய பார்வையினால், தன்னுடைய சிஃபத்தினால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்கள் என்ன செய்தான்? முழுவதுமாக அழித்து விட்டான், அழித்து விட்டோம் என்பதாக திருமறையில் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்படி இப்போ சமீப சமீப காலமாக இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர் ஏழாம் தேதி ஆரம்பித்து இன்னைக்கு பத்தாம் தேதி ஆச்சு. கிட்டத்தட்ட அந்த பத்து நாட்களில் அந்த நெருப்பு எங்கிருந்து ஆரம்பம் ஆக்கப்பட்டது அப்படின்றது பிபிசி நியூஸ் உட்பட எதுலேயுமே சரியான தெளிவான ஒரு விஷயம் என்ன செய்யலை, புலப்படலை. அதை கட்டுப்படுத்தவும் முடியலை, அதை புலப்படவும் செய்யலை. கட்டடங்கள் அத்தனையும் கருகி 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 போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெகு விரைவில் அந்த தீயை முழுவதுமாக அணைப்பதற்காக வேண்டி நாம் என்ன செய்ய வேண்டும்? துஆ செய்யணும். ஆனால் பெரும்பாலான வல்லுநர்கள், எழுத்தாளர்களுடைய அந்த பார்வை, சமூக சிந்தனையாளர்களுடைய பார்வை எப்படி இருக்கு, என்ன கோபம் இருக்கு, இதற்கு முன்னால் அப்படியே அங்கே பின்னாடி போவோம். இது இந்த ஒரு பக்கம், இந்த பக்கம், அந்த பக்கம் பார்ப்போம். இஸ்ராயலும் இஸ்ராயலும் அமெரிக்காவும் சேர்ந்து தான் என்ன செய்யப்பட்டது காசா நகரை. இன்று வரையிலும் போன வாரம் உடன்படிக்கை நடக்குது, ஒரு ஒப்பந்தத்துக்கு வர்றாங்க. ஆனால் நேத்து நேத்து போடப்பட்ட குண்டின் காரணமாக எழுபத்தி எட்டு நபர்கள் வஃபாத்தாயிட்டாங்க. ஒரு பக்கம் இது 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 நடக்குது, ஒரு பக்கம் இந்த நிலை நடக்குது. இந்த ரெண்டுமே நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன என்பதனை நாம் அல்லாஹ்வுடைய வார்த்தையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். எதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அழிவை ஆது சமூகத்தாருக்கு கொடுத்தான்? இன்று நாம் வாழக்கூடிய இந்த நிலையில் இந்த இரண்டையும் நமக்கு முன்னாலே காண்பித்துக் கொண்டே இருக்கிறானே, திரும்ப திரும்ப அவன் நமக்கு படம் பிடித்து காட்டிக்கொண்டே இருக்கிறானே, இதற்கு நாம் நம்மை எப்படி சரி செய்து கொள்வது? ஒரு நாயகத்தோழரு வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்கிறாங்க. வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒருத்தர் ஒரு மாடு ஒன்று இழுத்துக்கிட்டே போறார். அது அடம் பிடிக்குது, வரமாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கு. அந்த மாட்டை தர தர இழுக்கிறாரு, அவரால் முடியல. கொஞ்சம் கோபப்பட்டார். கோபப்பட்டு அந்த மாடை சகட்டு மேனிக்கு அடிக்க ஆரம்பிச்சார். தன்னுடைய அசாவினால வேகமாக தட்டி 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 வந்தோடனே அந்த மாடு என்ன செஞ்சிருச்சு, கொஞ்சம் அந்த அடம் பிடிக்கிறத விட்டுட்டு அந்த மாட்டுக்காரரோடைய பொறுமையாக நடந்து போக ஆரம்பிச்சிருச்சு. அப்பொழுது அவர் சொன்ன வார்த்தையை இமாம்கள் பதிவு செய்கிறாங்க. அதாவது அந்த மாட்டை அடக்கக்கூடியவன் அந்த மாட்டை சாதாரணமாக வார்த்தையின் மூலமாக சொல்வதன் மூலமாக அந்த மாடு என்ன செய்யலை, அது அடங்கலை.
அவனை அந்தந்த மாட்டிற்கு என்ன செய்யறான்? ஒரு பயத்தை காட்டுறான், ஒரு வழியை காட்டுறான். ஒரு வழியை உணர்த்துகின்ற பொழுது, ஒரு பயத்தை காட்டுகின்ற பொழுது அந்த மாடு என்ன செய்யுது? அட அடங்க போயிடுச்சு அப்படின்ட்டு அவங்களுடைய சிந்தனையில உதிக்குது. அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பல்வேறு விஷயங்களை கொடுத்திருக்கிறானே, நமக்கு கொள்கையிலே கொடுத்திருக்கிறானே, நம்முடைய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறானே. நாம் தன்னுடைய இறைவனுக்கு அந்த அந்த எப்படி அந்த மாட்டிற்கு சொந்தக்காரன் அதற்கு அதிகாரம் செய்தானோ இதே போன்றுதானே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை எனக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்களில், எனக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகளில், கடமைகளில் நான் தவறிவிட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தண்டனை அப்படித்தானே இருக்கும். மேலே இதற்கு மேலாக ஒரு வசனம், பொது கூபிமான சீத்தும் நிக்காயோமிக்கும் ஹாதா, அன்றைய நாளை மறந்துவிட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, அதே போன்று நாமும் உங்களை மறந்துவிட்டோம் என்பதாக ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுகிறானே. இதையெல்லாம் அந்த சஹாபிக்கு நினைவு வருகிறது.